மைத்தன்பர் ஆஜே அகே அகே
ராஜனே ராஜனே ராஜமுக பவனே, ராஜனே ராஜனே ராஜமுக பவனே, தேவ தேவ தேவனே தேவமுக பவனே, தேவ தேவ தேவனே தேவமுக பவனே. தாம் தாம் தா. ஜெயம் ஜெயம். இன்னும் 30 வெடிகளை தாண்டி
வீரமாகவே வீரமாகவே வீரமாகவே. வீரமாகவே வீரமாகவே.
ஐயோ வர வெளியே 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 வரையா.
நீ சும்மா இருப்பியா? நீ சும்மா இருப்பியா?
இல்ல கூட்டு வர என்ன செய்ய?
நீ சும்மா இருப்பியா? நீ சும்மா இருப்பியா?
இல்ல என்ன செய்ய? ஏதோ ஞாபகம் வேண்டும் மகாராஜா.
வந்ததுக்கு உண்டான மவுசே
அது இல்ல கூப்பிடுற ஆளு.
நீ என்ன பார்த்தா 9 பேர் கூப்பிடுற 9 தாலி அத்தாள். டேய்
இல்ல மகாராஜா, வெளியே அடி மகாராஜா. நான் வெளியே ஜெகத் போய் அப்படியே உட்காந்து மகாராஜா. நான் ஜெகத் சிங் போய் உட்காந்து மகாராஜா அப்படியே. ஏதோ என்ன ஆச்சு நீ? எங்க அண்ணன் ஒருத்தங்கிறான்.
யாரா கூப்பிடுறான் அவனை?
டேய் சிதம்பரம், ஓடியா ஓடியா ஓடியா, வெளியே ஓடியா வெளியே வாடா. டேய் எங்க மொத்தம் ரெடியா வாடா.
வர பேர் வந்து அவனை கூப்பிடும் முதல்ல அவன் தான்.
டேய் வாடா வாடா தம்பி, வாங்கடா வாங்கடா. டேய் ஏன் வாங்கடா
ஏய் அந்த போறான் பாரு, கூப்பிடுறான் அவனை கூப்பிடுறான், அவனை கூப்பிடுறான்.
வாடா, டேய் வாடா, என் நெட்டு வாடா. டேய் நெட்டு வாடா பாரு. இவன் வாங்க வெளியே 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 வா, வெளியே வா.
ஏய் மச்சப்பா, கந்தாச்சி
டேய் ராமே, டேய் வாங்கடா மொத்தம் வாடா. டேய் கடைசியா கூத்து முடிக்க எல்லாம் அடி வாங்குங்கடா, வாங்கடா.
எஜமான் வணக்கம் எஜமான். டேய் எதுக்குடா கூப்பிட்டேன்டா?
தம்பி என்ன அடிச்சிட்டாங்கடா ஒருத்தர், என்ன அடிச்சிட்டாங்கடா.
உன்னை அடிச்சாங்கடா, உன்னை அடிச்சாங்க. இருங்க மகாராஜா, அவனை அடிச்சாங்க. அடிச்சுட்டு நான் பார்க்கலங்க.
ஆமாடா,
ஒரு முறை அடிங்க.
மகாராஜா இந்த மாதிரி ஒன்று உண்மையாக போய் மகாராஜா.
அது எல்லாம் தெரியாது.
நீ அவுத்து காமிக்கிறேன்டா.
அடிச்சா நான் வாங்கிக்கிறேன்.
நீ எப்படியா நீ அவுத்து இப்படி காமிக்கிட்டு பார்த்தா?
இல்லை உள்ள ஒண்ணுமே இல்லை. எங்க தம்பி ரெடி வச்சு பாரா. டேய் சீக்கிரம் சீக்கிரம் ரெடியா.
மகாராஜா
டேய் வெளியே வெளியே சாகடியா போட்டுருவேனா.
போடுங்க.
ஏய்
போடுங்க மகாராஜா.
ரவுடிங்க பார்த்தா பெரிய ரவுடி என்ன?
எல்லாம் வச்சு பாரு.
ரவுடியாவா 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 ரவுடியாடா ரவுடியா.
ஐயோ
இப்படி ஆச்சா? இப்பதான் கோவம் வருது. இன்னொரு தடவை கையை வச்சு பாரு, எங்க பையன் மேல வச்சு பாருங்க.
போயிட்டாடா அவனை,
வாடா.
ஐயா
போயிட்டாடா
ஏய் நாங்கிற வாடா, நீ
ஐயா
போயிட்டாடா பையன்.
நாங்கிற வாடா. அதான் கும்பர பையன் அது.
என்னடா
உன்னார் ஆய்வாரு எங்க பையன் ஏழை பையன்.
டேய் ஒத்த டேய் தேவடியா பையா என்ன தானே அவன எத்தனை டேய் அவன டேய் அவன மகாராஜா அவன உன்ன மேல கேப்பனா.
யாரா தேவையா பையன் கேக்குறா? யாருக்காக தேவையா பையன்? யாரா கேக்குறா?
டேய் எங்க அண்ணன் ஒருத்தன் வரான். இரு. வாங்கண்ணா
போன எருமை மாடா.
அண்ணா என்ன ஒருத்தர் அடிச்சாங்கண்ணா.
ஐயோ ஐயோ,
என்ன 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 ஒருத்த
உண்மையாவா?
ஒருத்தர் சமாளிச்சு போ. இதோ அவர் தான் அங்க போய் கேளு.
யாராவா? ஏய், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
அதான் அங்க போய் சொல்லாத.
ஏய், அட எவ்வளவு எடுங்கடா. ஏய், யாராவா?
அங்க போய் சொல்லு. இதோ அங்க போய்.
ஏய், யாராவா?
என்னடா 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 என்னடா?
ஐயோ
யாரா ஒரு மரியாதைக்கு தடா என்னடா? யாரா அவன்? யாரா அவன்? இங்க வாடா, இங்க வாடா. யார் வெற்றி மிகுந்த மட்டமாசாலி? வெற்றி மிகுந்த மட்டமாசாலி பீமன் குமார்.
வாடி வாடி குண்டாலக்கா இந்த
சபையிலே வந்தவர் யார் என்று விளக்கம் தெரிகிறதா?
விளக்கமாக சொன்னால் தெளிவாக புரியும்.
தர்மருக்கு நேரிலேயோ நாம எப்படியா நாமதேயம்
வாழ்க வாழ்க வாழ்க.
சொல்ல வாய் சொல்ற.
எனக்கு கோவம் வந்துடும், செம கோவம் வரும் எனக்கு. ஒன்னு ஒண்ணு எனக்கு கோவம் வரும்.
எப்படி வருது?
டேய் யாரா வா, டேய் யாரா வா, ஏய் யார் வந்துருக்க?
நான் வந்துடுறா.
நீ வந்துக்கிறியா? அட ஆலிவாயா.
சொல்றா பாலிவாயா.
ஏய் யார் வந்துக்கிட்டாங்க?
ஓ
மகாராஜா.
மகாராஜா வந்துக்கிறாரு.
எங்க வந்துக்கிறாரு?
சபைக்கு வந்துக்கிறாரு.
பீமேஷான்.
டேய் டேய் டேய்
இத்தியா மெச்சிக்கிறேன், இத்தியா மெச்சிக்கிறேன்.
இல்ல
இத்த அப்படி கொடு.
மகாராஜா.
என்ன பாதுகாப்பு? பாதுகாப்பு என்ன? பாதுகாப்பு என்ன? பாதுகாப்பு என்ன முறைக்கிறா?
என்ன அது ஒண்ணு இல்ல,
என்னடா
டேய் டேய் டேய்
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
என்ன முறைக்கிறா?
டேய் ராமு, மணிவாதியார் பி மேய்ச்சின்னு வந்துட்டாராண்ணா.
பீமசேனன் வாழ்க வளர்க ஓங்குக, அப்படியே
வரத்தே ஒரு நாள் ஒரு
ஏய் பாத்திபா,
கொட்டாய்க்குள்ள போக.
ஓ
அகர்ந்து பசங்க நடந்து நீ அடிச்சுவாங்க, நீ ஏன்?
டேய் என்னடா போசுன்னு அக்கத்து பசங்க பண்ணு.
மகாராஜா வாங்க மகாராஜா.
மகாராஜா நீங்க வாங்க. ஏய் பீமசேன மகாராஜன்.
என் தாய் தந்தை, என் தாய் தந்தை யார் வருமா? சேர்க்கை இலக்கை.
சேர்க்கை இயற்கை, இயற்கை தந்தை யாரு?
நான் யாருக்கு பிறந்தேன்?
இயற்கை தந்தை யாரு சொல்லு.
நான் பிறந்தது வாயு பகவானுக்கு உன்னமாதேவிக்கு பிறந்த அடியேன் பீமசேனன்.
வாயு பகவானுக்கும் குந்தமாதேவி பிறந்த பீமசேன வாழ்க வளர்க புகழ் ஓங்குக.
வாய வாய பாரு. வாயில நாடா வச்சுக்கிறேன், வாயில வச்சுக்கிறேன்.
அவங்க அழகா விடுங்க, நீங்க வாங்க.
7 சிங்க பலம்டா, 1 2 இல்ல, 7 சிங்க பலம்.
7 சிங்கம், 1 2 இல்ல, 7 சிங்கம்.
அந்த 7 சிங்க பலம் படைத்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்? ஒன்றா ஏ சேத்தா 7 பேர்.
என்னோடு சேர்த்தா 7 பேர். இதற்கு முன்பாக 5 பேர் கொண்டிருக்கிறேன்.
இதற்கு முன்பதாக 5 பேர். இப்ப இருக்கிறது யாரு?
ராஜா
பாண்டு மகாராஜன்.
தெரிஞ்சுட்டியா? எப்படி வர நானே?
தெரிஞ்சுக்கிட்டங்க.
அந்த சாந்த குணமுள்ள தருமலிலே போயிட்டே சத்தியவரடி போட்டி பணிந்தே சத்தியவரடியே சத்தியவரடியே.
எப்படி?
எங்க அண்ணா நான் தான் குட்டி.
நான் தான் மூர்த்தி. ஆமாங்க
அப்படி வளர்ந்தோம் பிறந்தோம் வளர்ந்தோம்.
ஆமாங்க.
சில காலம் கழித்தது பகை பற்றி ஏற்பட்டது.
பகை பகை யார் யாருக்கு?
பகை யாரு? என் மங்காளி துரியோதன.
பகை சொந்த பங்காளி துரியோதனுக்கு உங்களுக்கு சொந்த பகை.
நேற்றோடு 17 நாள் யுத்தம் முடிந்தது.
நேற்றோடு 17 நாள் யுத்தம் முடிந்தது. இன்று 18வது.
எத்தனை வருஷமா வந்திருக்கிறேன்?
எத்தனை வருஷம்?
அந்த
எத்தனை வருஷம்? 12 வருஷம்.
12 வருஷம் இல்லடா, 18 வருஷம் இருக்கின்றேன்.
18.
ஆடி போச்சுடா.
அப்படி
13 வருடமாக வேதத்தை கடைபிடித்து வருகிறேன்.
13 வருடம் ஆமாம். எப்படி? ஏன்
என் கரத்தால் ஜலம் அருந்துவதில்லை.
கரத்தால் ஜடம் மருந்துவதில்லை என்று என்ன சபதம்?
ஏன் சபதம் பண்ண? அந்த துரியன் மடிந்த பிறகுதான் என் கையால தொட்டு ஜலம் அருந்துவேன் என்று
மடிந்த பிறகுதான் கையால தனம் மருந்துவீங்க. சபதம்.
இருக்குது.
சபதம். எப்படி சாப்பிடுவீங்க?
ஜலம் எங்க இருக்கிறதே ஓடுவேன். கதி ஒரே அடி, ஒரே மோது மோது வச்சுக்க மேல கிளம்புது பார்.
ஒரே அடி, அடித்தால் ஆகாயத்தில்
ஆ பூசிட்டு வருகிறேன். புரியுதா?
புரியுது. இன்று
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே யார் வரணும் தெரியுமா உங்களுக்கு?
யார் வரணுங்க?
எங்க மாமா.
மாமா. உங்க குல தெய்வம் எதுவும் பண்ண முடியாது.
மாமா தெய்வம் இல்லாத மலையேற முடியுமா?
ஆஹா, ஆமா, உங்க மாமா வரணும்.
அது போல இன்றைய தினத்திலே எங்க மாமா வரணும்.
உங்க மாமா வரணும்.
மாமா அழைக்கிறேன்ல, ஆகட்டும்.
அப்படி ஆகட்டுங்க.
கோபாலே ஹரி கோபாலா ஹரி ஊனை தோழுவேன் கோபாலா. ஹரி ஹரி ஓலை
ஆசீர்வாதமே துதி மாமா, ஆசீர்வாதமே. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதமே. விமச்சனா ஆசீர் ஆசீர் ஆசீர். என்னை ஜானித்த காரணம் என்ன சொல்லுது?
மைதுனா வாரும் முந்தன் மலரடி சரணம் போச்சு.
மைத்துனே, வாரம் வந்து மலரடி ஓடி செய்து.
சத்தியமாக சொன்னேன், சபதத்தை முடிக்க வேண்டும்.
மகனை முடிக்க வேண்டுமே.
சித்திராட்ட கூட்ட தெரிந்து வந்திருக்காதவா.
இருமா, என்ன காலம் யாருக்கு சபதம்
இன்றைய இரத்திலே 18ஆம் யுத்தம் என் சபதம் நிறைவேறணும்.
ஆமா, நடைபெற வேண்டும். நான்
உரியனா அல்லது நானா இரண்டில் ஒன்று பார்க்க வேண்டும்.
பார்க்கணும் தானே. நான் சும்மா இருக்கணும் பார்த்தீங்கன்னா உலகு மாது சுமை.
கனகம் போட்டியே, கனகம் போட்டியே, கபட நாடகம்.